அண்மை செய்தியை தொடர்ந்து தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம், விக்ரமசிங்கபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை நெல்லையிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், நெல்லையில் தற்போது பரவலாக பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
நிச்சயமாக நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே மிக கடுமையான வெயில் என்பது வாட்டி வந்தது. கடந்த வாரம் அவ்வப்போது பலத்த மழை பெய்திருந்த போதிலும் கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருந்ததால் பிற்பகலில் பொதுமக்களின் நடமாட்டமே மிக குறைவாக காணப்பட்டது. இந்த நிலையில் நேற்று திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருந்தது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இன்று மிதமான மற்றும் கனமழை பெய்யக்கூடும் என மாநில வானிலை மையம் என்பது தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று காலையிலிருந்தே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று பிற்பகலில் சரியாக பனிரெண்டு மணிக்கு லேசாக மழை பெய்ய துவங்கியது. நேரம் செல்ல செல்ல இடிமின்னலுடன் பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இதன் பிறகு இடிமின்னலுடன் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சுமார் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கும் மேலாக தற்போது வரை மழை பெய்து கொண்டு வருவதன் காரணமாக பல்வேறு சாலைகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதேபோல் நெல்லை டவுன், தச்சநல்லூர், மேலப்பாளையம், பாளையங்கோட்டை, அதே அம்பாசமுத்திரம், சேரன்மாதேவி, வி கே புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் கனமழை என்பது பெய்து கொண்டு வந்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாபநாசம் அருவி மற்றும் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு மற்றும் பார்வையிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சற்று முன் இது போன்ற ஒரு தகவலை வனத்துறையினர் வந்து தெரிவித்துள்ளார்கள். இதே போல வந்து பாபநாசத்தில் உள்ள அகஸ்தியர் அருவியிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க மற்றும் பார்வையிடுவதற்காக தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் மிக பலத்த மழை பெய்து கொண்டு வந்து வருவதன் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர் வரத்து என்பதும் அதிகரித்துள்ளது அதிகரித்துள்ளது. அதே போல் மணிமுத்தாறு மற்றும் அகஸ்தியர் அருவியிலும் தண்ணீர் வரத்து என்பது மிக அதிகரித்ததன் காரணமாக தற்போது சுற்றுலா பயணிகள் யாரும் குளி குளிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை என்பது தெரிவித்துள்ளது.
தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.